செய்ய போறாரு. அதுல இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, உன்னுடைய தரத்தை நான் பெருக பண்ணுவேன். ஆமென். பல இடங்களிலே ஒருவேளை நீங்கள் வந்து நான் இப்படி பேசிட்டேனே, இப்படி ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு மனுஷியா நான் நடந்துகிட்டேனே, இந்த இடத்துல கொஞ்சம் ஞானமா நடந்திருக்கலாம், இந்த இடத்துல கொஞ்சம் அறிவா நடந்திருக்கலாம், இந்த இடத்துல என் அறிவை நான் அடமானம் வச்சுட்டேன், இந்த இடத்துல நான் கொஞ்சம் ரொம்ப சீப்பா நான் நடந்துட்டேன், ஒரு சும்மா கேவலமா நான் நடந்துட்டேன், என்ன நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குது, ஏன் நான் இந்த இடத்துல இப்படி நடந்தேன், இப்படி நடக்காம இருக்கலாம்ல, என் கணவனார் இடத்துல இப்படி நான் பேசாம இருக்கலாம்ல, என் மனைவியின் இடத்துல நான் இப்படி எப்படி நடந்தேன், நான் ஒரு குவாலிட்டியான மனுஷனா நடந்திருக்கலாம்ல, அந்த இடத்துல அந்த சண்டை நடந்த இடத்துல நான் கொஞ்சம் குவாலிட்டியா நடந்திருக்கலாம்ல அப்படின்னு இதுவரைக்கும் நீங்க யாராவது ஒருத்தர் அப்படி யோசிச்சிருக்கலாம். நீங்க அப்படி யோசிக்கணும். நீங்க அப்படி யோசிச்சாதான் நீங்க வளரக்கூடியவங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட யோசனை உங்களுக்குள்ள வரல அப்படின்னு சொன்னா நீங்க என்னைக்கும் அப்படியே தான் உட்கார்ந்துருப்பீங்க. அந்த யோசனை வரணும். ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையில நீங்க சரியான ஆளா நடந்துக்கல அப்படின்ற அந்த ஃபீல் வந்து உங்களுக்குள்ள வரணும். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அமைதியா போயிருக்கலாம், இந்த இடத்துல கொஞ்சம் பேசாம போயிருக்கலாம், இந்த இடத்துல அவங்கள திட்டுறதுக்கு பதிலாக நம்ம என்கரேஜ் பண்ணியிருக்கலாம், இப்படின்றது உங்க மனசுக்குள்ள தோணணும். அந்த மாதிரி மனசுக்குள்ள யார் மனசுக்குள்ள தோணுதோ அவங்க தான் நீங்க எட்டாத உயரத்தை அடைய முடியும், அவங்க தான் நீங்க வளர முடியும், அவங்க தான் நீங்க சிகரத்தை தொட முடியும், அவங்க தான் நீங்க அப்டேட் ஆக முடியும். அவங்கள நம்பி தான் எல்லாம் வரும், அவங்கள நம்பி தான் ஆசீர்வாதம் வரும். அதனால ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கலாம், ஆனா இனி கர்த்தர் நம்மளை எப்படி நடத்த போறார் அப்படின்னு சொன்னா அப்படியே குவாலிட்டியா இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. உலகம், மனிதன், திராட்சரசம், கல்யாண வீட்டுல சும்மா திராட்சரசம் செய்யறது கூட்டுருவாங்களா? திராட்சரசம் செய்கிறதுக்குன்னு ஆள் இருக்காங்க. அதுக்குன்னு எல்லா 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 சாப்பாடையும் சமைக்கிறது மாதிரி, எல்லா ஜூஸ் பண்ற மாதிரி திராட்சரசத்தை மேக் பண்ண முடியாது. இதுக்கு நிறைய பண்டிதம் இருக்குது, நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. திராட்சரசம் உண்டு பண்றது என்னன்னா, இந்த கல்லெல்லாம் காய்ச்சுறாங்கல்ல, இந்த மாதிரி அது ஒரு வித்தியாசமான வெரைட்டி. நிறைய பேர் கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த கல்லு காய்ச்சுறவங்க, சாராயம் காய்ச்சுறவங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு முறை அது. அப்போ இந்த திராட்சரசம் என்கிறது வந்து அதை கல்யாண வீட்டுல ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய ப்ராசஸ். அது தெரிஞ்சவங்க எக்ஸ்போர்ட் ஆட்கள் தான் நல்லா பண்ண முடியும். ஏற்கனவே இதை பண்றவங்க யார் அப்படின்னா